அன்பர்களே, நண்பர்களே, இந்த பதிவும் சித்தர்களுடைய ஜீவசமாதி பற்றின பதிவு தான். அந்த ஜீவசமாதி இருக்கிற இடத்தை நோக்கி டூ வீலரில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிறுமலை நோக்கி பயணம் பண்ணுறோம். சிறுமலை, ஆனால் சிறுமலை இல்லை, அது உண்மையிலேயே பெரிய மலை. அந்த கால புராண காலத்தில் சிலப்பதிகாரத்தில் கூட வந்திருக்கு சிறுமலைன்ட்டு. அன்னைக்கு இது சிறுமலையாக தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. ஆனால் நமக்கு இது பெரிய மலை. சிறுமலைக்கு மேலே ஒரு மலை இருக்குது, வெள்ளிமலை. அது ரெண்டும் சேர்ந்து ஐயாயிரத்தி அறநூறு அடி அப்படின்னா பார்த்துங்க. அதுக்கு எதிர்ப்புறத்தில் தான் வந்து கொடைக்கானல் மலை இருக்குது. கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து எட்டாயிரம் அடி, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் அடி தான் குறைச்சல். அப்படின்னா எவ்வளோ உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகு, அழகியல் சார்ந்த ஒரு அருமையான சுற்றுலாத்தலம். ஆனால் கொடைக்கானலுக்கு இல்லாத ஒரு பெருமை இதுக்கு என்னென்னா ஆன்மீக ஸ்தலமும் கூட.
ஐயா,
இங்கே வந்து மூன்று சித்தர்கள் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க.
பல்லுயிர் பூங்கா. அப்படியே உங்களை பைக்கோட எடுப்போம்.
இந்த அதாவது சிறுமலை அடிவாரத்திலையும் வெள்ளி ம வெள்ளிமலை அடிவாரத்துலேயும்.
அப்படியே இதை தூக்குங்க, அந்த இதை. ஆ, இந்த மு- முகம் தெரியுற மாதிரி இதை தூக்குங்க, அந்த கண்ணாடி.
அது மட்டும் இல்லாமல் வெள்ளிமலையில் சிவன் ஆலயம், அருமையான சிவன் ஆலயம் அமைஞ்சிருக்கு.
ஆ, அவ்வளோதான்.
இவர் எனது நண்பர், பெயர் முருகேசன். மலேசியாவில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தவர் இங்கே வந்துட்டார். கொரோனாவினால் அங்கே பிஸ்னஸ் பாதிக்கப்பட்டு அப்புறம் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டார். நத்தத்தில் தான் இருக்கார். ஸோ அவர் எனக்கு நண்பருங்கிறதுனால ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான், சித்தர்கள் ஆலயம்லாம் போகலான்ட்டு இருக்கேன்னு. ஸோ அங்கே போனப்போ வாங்க போகலான்னு சொல்லி சிறுமலைக்கு அவர் தான் என்னை கூட்டிகிட்டு போகிறாரு. மலை பிரதேசம், மலை வழி அப்படின்னாலே உங்களுக்கு எல்லாம் தெரியும், குறுகி குறுகலான ரோடாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பதினெட்டு கொண்டை ஊசி வளைவு இருக்குது. ஏழாவது கொண்டை ஊசி வளைவிலே உங்களுக்கு சில்லுன்னு ஸ்டார்ட் ஆகிடும். உங்களுக்கு மலையினுடைய அந்த குளிர்ச்சியை உணர ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அப்படி ஒரு அருமையான மலை. ரோடும் கொஞ்சம் குறுகலாக தான் இருக்கும் மலைங்கிறதுனால, கொண்டை ஊசி பெண்டு ஜாஸ்தி இருக்கிறதுனால அனுபவம் உள்ள ஆட்கள் வண்டி ஓட்டினா கொஞ்சம் நல்லதாக இருக்கும், உங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் வந்து சிட்டியில் சென்னையில் இருந்தவன். நான் அங்கே போய் வண்டி ஓட்டுறதுங்கிறது அது பார்த்தாலே பயமாக இருக்குது. ஆனால் என்னுடைய நண்பர் சர்வசாதாரணமாக மலேசியாவிலலாம் நூற்றி இருபது கிலோமீட்டரில் பைக்கில் போனவர். அதனால் ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து அந்த மலை மேலே ஏறுறாரு, பயமே இல்லாமல் போய்கிட்டு இருக்கோம். இந்த சிறுமலை எங்கே இருக்குது அப்படின்னா, திண்டுக்கல்லேருந்து நத்தம் போகிற வழியில் நாலாவது கிலோமீட்டரில் வலது பக்கம் திரும்பினா போர்டு இருக்கும், சிறுமலை செல்லும் வழின்னு.
ஆ, நான் எடுத்துக்கிட்டே தான் வரேன். மெதுவாக போனீங்கன்னா நீங்கள்.
அங்கேருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் இந்த மலை. திண்டுக்கல்லேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர். ஸோ நாலாவது திண்டுக்கல்லேருந்து நத்தம் போகிற வழியில் நாலாவது கிலோமீட்டரில் வலது பக்கம் திரும்புகிற மெயின் ரோடு, அந்த ரோட்டில் வந்தாலே இருபத்தோரு கிலோமீட்டர் மலையில் பயணம் பண்ணி சிறுமலையை வந்து அடையலாம். அதுக்கப்புறம் அங்கேருந்து வெள்ளிமலை இருக்குது, ஒரு மூவாயிரம் அடி ஹைட்டு கிட்டத்தட்ட இருக்குது. அது நடக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும். அது வந்து பைக்கிலலாம் போக முடியாது. அதாவது மலையேற்ற பிரியர்களுக்கு ரொம்ப அருமையான இடம். நாங்கள் போனோம், பார்த்தோம். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் அருமையான மூலிகை வாசம், அந்த மலையினுடைய அழகு, அதாவது மேகம் அப்படியே கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். என்ன இருந்தாலும் கொடைக்கானல் அதெல்லாம் போனால் சில இடங்களில் வந்து அந்த யாத்ரீகர்களை கூட்டிகிட்டு போகிற கைடு கூப்பிட்டு போவாங்க, இல்லைன்னா டிரைவர் கூப்பிட்டு போய் தோ இருக்கு பாருங்க, அங்கே இருக்கு பாருங்க, அந்த பள்ளத்தை பாருங்க, தா இங்கே இதை பாருங்கன்னுவாங்க. அப்படி இல்லை, இது இந்த மலையிலேயே நடந்து போய் நாங்களே அதை அனுபவிச்ச ஒரு ஃபீல். அது மேலே நின்று பார்த்தா மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லுவோம். தொடர்ச்சியாக மலை, அதுக்கு நடுவில் தானே சின்ன சின்ன ஊர்கள், நிறைய ஊர்கள் அதெல்லாம் வருது. இந்த தொடர்ச்சியான மலையினுடைய அழகில் நாலஞ்சு மலை ஒன்று பின்னாடி ஒன்று இருக்கிறது இந்த மேலே ஏறி பார்த்தா அவங்களால பார்க்க முடியும். ரொம்ப அழகான இடம். இதை தாண்டி தான் சிறுமலை அடிவாரத்துக்கு போகணும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னுடைய நண்பர் முருகேசன், நத்தத்தில் இருக்காருன்னு சொன்னோம். இவருக்கு குடுப்பினை இருக்குது. அதாவது இங்கே ஜீவசமாதி அடைந்த மூன்று சித்தர்களில் ரெண்டு சித்தர்களை வந்து இவர் நேரடியாகவே பார்த்துருக்காரு. பார்த்து அவர்கள்ட்ட ஆசி வாங்கியிருக்காரு. ஒரு சித்தர் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. இன்னொரு சித்தர் வந்து ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. அந்த ரெண்டு பேரையுமே இவர் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. அந்த குடுப்பனை நமக்கு இல்லைன்னா கூட அந்த ஜீவசமாதியில் ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்து கண்ணை மூடி நம்மளுடைய வேண்டுதலை வைக்கிற அந்த குடுப்பனையாவது இருக்கின்ற எண்ணத்தில் இவர் கூட நான் வந்திருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிறுமலைக்கு மேலே இருக்கக்கூடிய வெள்ளிமலை. அது ஒரு மூவாயிரம் அடி இருக்கும். இன்னும் சிறுமலை முடிய போகுது. இப்போ சிறுமலை முடிந்ததும் சிறுமலை புதூர் அப்படிங்கிற ஊர், அது முடிஞ்சு அகஸ்தியபுரம், அதுக்கப்புறம் தென்மலை அப்படிங்கிறது. இப்போ நாம் வந்துக்கிட்டு இருக்கிறது அகஸ்தியபுரம். அதாவது நீங்கள் பார்த்தீங்களே அந்த வெள்ளிமலைக்கு பின்னாடி தான் அகஸ்தியபுரம். அதாவது கீழே சிறுமலையினுடைய அடிவாரத்தில் தான் இப்போ நம்ம வந்து ஒரு சித்தரை பார்க்க போகிறோம். அந்த சித்தர் வந்து கலியுக அகஸ்தியர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஏன்னா அகஸ்தியர் வந்து தங்கி இந்த இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த வெள்ளிமலையில் அகஸ்தியர் தங்கி தவம் பண்ணதாகவும், அப்போ வெள்ளியாக வெள்ளியாக வெள்ளி கட்டி கட்டியாக இந்த மலை காட்சியளித்ததாகவும், அது பின்னாளில் வந்து அது வெள்ளி கட்டிகளாக இருந்தால் மக்கள் சண்டை போட்டுக் கொள்வார்கள் என்ற எண்ணத்தில் வந்து அதை வந்து பாறையாக மாற்றியதாகவும் புராண வரலாறு இருக்குது. ஸோ அது வெள்ளிமலை. இந்த வெள்ளிமலைக்கு பக்கத்தில் அது அடிவாரத்திலேயே முன்னாடி முன்னாடியே தெரிகிற இந்த ரோட்டில் தான் நாம் வந்து சித்தரை பார்க்க போகிறோம். சித்தருடைய ஜீவசமாதியை பார்க்க போகிறோம். அந்த சித்தருடைய பெயர் கலியுக அகஸ்தியர். கேரளாவிலிருந்து இங்கே வந்து தவம் பண்ணவர். இங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் அவருடைய கஷ்டத்தை போக்கி பிணியெல்லாம் போக்கி தன்னால் முடிஞ்ச உதவியெல்லாம் செய் செய்தவர் கலியுக அகஸ்தியர் ஆசிரமம். கலியுக அகத்தியர் அவருடைய ஜீவசமாதிக்கு போகும் வழின்னு ஒரு போர்டு இருந்தது பார்த்தீங்களா? அதுக்கு பக்கத்தில் இருந்த அந்த செம்மண் சரளைக்கல்ல மலை ரோடு தான் இது. பாருங்க, அந்த முருகேசன் அவர் தான் இங்கே பல தடவை வந்தவர். அவர் அவர் மூலமாக தான் நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இங்கே மக்கள் வாழ்ந்ததுக்கு உண்டான அடையாளங்கள் கல்வெட்டுகள்லேயும் பாறைகள்லேயும் இருக்கிறதா தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்படின்னா பார்த்துங்க, அப்பேருந்தே இங்கே வந்து மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. முருகேசன் இங்கே வந்து அடிக்கடி வர்றதுக்கு உண்டான ஒரு காரணம் ஒன்று இருக்குது. அதை அவரே அடுத்த பதிவில் சொல்லுவார். என்னென்னா, அவருடைய குலதெய்வத்தை தேடி இங்கே வந்திருக்காரு. அந்த குலதெய்வம் எங்கே இருக்குது, அது யார் அப்படிங்கிறது அந்த குலதெய்வமே இவருக்கு வழிகாட்டியிருக்கு. அதுதான் மிகப்பெரிய விஷயம். அதுவும் நாகராஜன் சம்மந்தப்பட்ட விஷயம், நாகப்பாம்பு சம்மந்தப்பட்ட விஷயம். அது அடுத்த பதிவில் அவரே அவர் வாயால் சொல்லுவார். இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த கலியுக அகஸ்தியருடைய ஆசிரமத்துக்கு போகிற வழிங்கிற போர்டு. இதுக்கு பக்கத்தில் தான் அந்த காம்பவுண்டு சுவர் கட்டுறதுக்காக இருக்குது பாருங்கள், அந்த ரெண்டு பக்கம் கல். அதுக்குள்ளே போனால் அவருடைய அந்த ஜீவசமாதி வந்துடும். இப்போ அந்த கேட்டுக்கு உள்பக்கத்துலேருந்து உங்களுக்காக பதிவு பண்ணியிருக்கோம். அப்படியே பதிவு பண்ணால் அந்த இங்கேருந்து பார்த்தாலே அந்த வெள்ளிமலை அந்த இடதுகை பக்கம் தெரிஞ்சுது பாருங்கள். இப்போ தூரத்தில் தெரியுது பாருங்கள், அதுதான் கலியுக அகஸ்தியருடைய ஜீவசமாதி அமைந்த இடம். அன்பர்களே, அந்த கேட்டுக்கு உள்பக்கம் வந்துட்டோம். உள்பக்கத்துலேருந்து இப்போ பதிவு பண்ணுறோம். வலது பக்கமாக இந்த வலது பக்கத்து கொஞ்சம் தூரம் போனால் தான் வந்து வெள்ளிமலையினுடைய அடிவாரம் வரும். அது நம்ம காமிச்சோம். இப்போ அது பாருங்கள், ஒரு சுனை ஒன்று எங்கேருந்து ஓடி வருதுன்னே தெரியல. அதை நாங்களும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம். திடீர்னு பார்த்தா காணாமல் போயிடுது. அது எங்கே போகுதுன்னு தெரியல. ஒரே ஆச்சரியமாக இருக்குது. இது இந்த அகத்தியருடைய ஜீவசமாதிக்கு போகிற இந்த இடத்துல மட்டும் ஏதோ கொஞ்சம் சின்னதாக ஏதோ ரோடு போட்ட மாதிரி தெரியுது. அது ரோடு மாதிரியும் இல்லை, அது எப்போ போட்டாங்க என்னன்னு தெரியல. அந்த கோடியில் இருக்கிறது தான் வந்து அகத்தியருடைய ஜீவசமாதி. அந்த ரெண்டும் இரு மரங்களும் பார்த்திங்கன்னா அழகான மரங்கள். கொஞ்சம் முன்னாடி ஷாட்டில் நம்ம பதிவில் போட்டிருப்போம், அழகாக யூக்கலிப்டஸ் மரங்கள். அந்த மரங்களெல்லாம் விட ஒரு முக்கியமான மரம், அதாவது புவியீர்ப்பு சக்தி, காந்த சக்தி எல்லாத்தையும் தன்னகத்தே கொண்ட மரம்னு சொல்லுவாங்க. இந்த மரம் தான். இந்த மரம் சொன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ருத்ராட்ச மரம். அந்த ருத்ராட்ச கொட்டையெல்லாம் வந்து காஞ்சி இங்கே விழுந்து கிடக்கும். அது எல்லார் கண்ணுலேயும் படாது அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் கண்ணில் தான் படும், ஒரு சிலர் தான் அதை வீட்டுக்கு கொண்டு போகிற அளவுக்கு குடுப்பினை இருக்கும் அப்படின்வாங்க. ஸோ அது சிவன், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ருத்ராட்ச மரம். இப்போ நீங்கள் பார்க்குறது இடப்பக்கம் விநாயகருடைய சன்னதி. அந்த விநாயகருடைய சன்னதி அதை வணங்கிட்டு வலது பக்கம் வந்து முருகர் சன்னதி இருக்குது. அவரையும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ தூரத்தில் தெரியுது பாருங்கள், அகத்தியருடைய ஜீவசமாதி. அங்கே போகணும்.
சிறுமலை போகிறோன்னொடனே ஒரு நண்பர் நத்தத்தில் அப்படியே பலாப்பழம் தான் வாங்கிட்டு வாங்கங்கிறார். ஏன் நாங்கள் வந்து ஜீவசமாதி அடைந்த சித்தர்களுடைய அந்த சமாதிக்கு போய் எங்களுடைய வேண்டுதலை வச்சுட்டு வரலான்ட்டு வந்தால் நீங்கள் பலாப்பழம் வாங்கிட்டு வர சொல்கிறீங்களேன்னு நினச்சி சிரிச்சுட்டு, சரி அவங்க அவங்க பிரச்சனை அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்க கேட்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் கிளம்பி வந்தோம். இங்கே பார்த்ததுன்னு தான் தெரியுது, பலாப்பழம் எங்கே பார்த்தாலும் தொங்குது, அப்படியே கை கட்டின தூரத்தில் தொங்குது. அந்த பலா மரத்துக்கு எதிரிலேயே தான் வந்து அந்த ஐயா வாழ்ந்த இடமும் இதுதான். இவர் ஜீவசமாதி அடைந்த இடம். இப்போ நீங்கள் பார்க்குற அந்த நேராக அந்த படிகளுக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய சிவபெருமான், சிவபெருமானுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பீடம் தான் வந்து அவருடைய ஜீவசமாதி ஜீவசமாதி. அந்த ஜீவசமாதியின் மேல் தான் வந்து அழகாக சிவனை பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. நாகராஜனோடு கூடிய சிவன். அந்த உள்ளே வந்து வலது பக்கமும் இடது பக்கமும் வந்து மக்கள் அமைதியாக வந்து கொஞ்ச நேரம் இருந்து தியானம் பண்ணிவிட்டு ஐயா கிட்ட தங்களுடைய குறைகளை சொல்லிட்டு போகிறது வழக்கம். இப்போது இந்த நேரத்தில் யாரும் இல்லை, ஏதோ சாப்பாட்டு நேரம் போல் தெரியுது, மணி ரெண்டாக போகுது. அதனால் இப்போ யாரும் இங்கே காணோம். ஐயா கலியுக அகஸ்தியர். கலியுக அகஸ்தியர் அப்படின்னு ஏன் ஐயாவுக்கு பேர் வந்தது? கலியுக அகஸ்தியர்னால் இந்த யுகம், அப்போ போன யுகம் இல்லை, அதுக்கு முந்தைய யுகத்தில் வந்த அகஸ்தியர் தான் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு சரியான காரணம் என்னென்னா, இந்த வெள்ளிமலையில் அகத்தியர் தவம் பண்ணார், அந்த வெள்ளி கட்டிகளாக இருந்த அந்த மலையை பாறையாக்குனாருங்கிறது புராணத்தில் வந்தது. இது நடந்த உண்மை இது. ஸோ அந்த இடத்துக்கு வந்து இவர் தவம் பண்ணதுனால இவரையும் வந்து அகஸ்தியர்னு பேர் சொல்லி கூப்பிட ஆரம்பித்தாங்க. அப்படியே கலியுக அகஸ்தியர்னு வந்ததாக சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த அகஸ்தியர் ஜீவ ச சமாதிக்கு முன்னாடி இடப்பக்கம் இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதி. அந்த சன்னதியில் என்னுடைய நண்பர் வந்து பூஜை பண்ணுறாரு, விநாயகருக்கு ஊதுவத்தி ஏற்றி காட்டுறாரு. அப்படியே முருகர் சன்னதி இது வலப்பக்கம். அந்த முருகர் சந்தை சன்னதியிலையும் வந்து வணங்குறாரு, பூஜை பண்ணுறாரு. அவர் வந்த எனக்காக வந்தாலும் அவர் வந்து அந்த குலதெய்வத்துக்கும் இங்கே சின்ன பூஜை பண்ணிட்டு போகணுங்கிறதுக்காக வந்திருக்காரு. இது நம்ம சொன்னோம், ருத்ராட்ச மரத்துக்கு கீழே அமைந்துள்ள லிங்கம், அதாவது மகிமை உள்ள லிங்கம் இது. ருத்ராட்ச மரத்துக்கு கீழே அமைஞ்சிருக்கு. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கே தெரியும் ஒரு புத்து. புத்துங்கிறது சரியாக தெரியாது, அருகாமை காட்சியில் காட்டினா தான் உங்களுக்கு வந்து நாகப்பாம்பினுடைய புத்துன்னு தெரியும். இங்கே பாருங்கள், ஒரு தலை நாகம் ஒன்று.
இந்த பக்கம் அஞ்சு தலை நாகம். இதுதான் நம்ம நண்பருடைய குலதெய்வம். இந்த குலதெய்வத்தை பார்க்கறதுக்கு தான் எங்கெங்கேயோ அலைஞ்சி கடைசியில் இங்கே வந்திருக்காரு. ஸோ அப்படியே குலதெய்வத்தையும் பார்த்து கும்பிட்டுட்டு போகலான்னு சொல்லி அங்கே வர்ற வழியில் பால் முட்டையும் வாங்கிட்டு வந்தோம், வச்சுருக்கோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. கடவுளினுடைய அருளாலையும் நண்பருடைய உதவியாலையும் இந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு வந்து கலியுக அகஸ்தியர் அவர்கள் வாழ்ந்த அந்த குடிலையும் தரிசித்து அவருடைய ஜீவசமாதியில் சிறிது நேரம் அமர்ந்து தியானம் பண்ணி வேண்டுகோள் வச்சுருக்கேன். நிச்சயம் எல்லாரும் சொல்கிற மாதிரி நடக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே மாதிரி நண்பரும் ரொம்ப திருப்தியாக இருக்கார். என்னென்னா, என்னோட வந்து அகத்தியர் அவர்களை அவருடைய ஜீவசமாதியில் அமர்ந்து அவரும் தியானம் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய அவருடைய குலதெய்வம் ஐந்து தலை நாகம், அதற்கும் பூரண பூஜையும் பண்ணி ரொம்ப திருப்தியாக இருக்கார். இது எல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சது. திரும்பும் பொழுது இந்த கலியுக அகத்தியர் அவர் வாழ்ந்த அந்த காலகட்டங்கள், அவர் என்னெல்லாம் அற்புதம் பண்ணார், அவருடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்கே ஒரு பெரிய மனிதர் இருப்பார்னு சொன்னாங்க. அவரை பார்த்தோம், அவர் இல்லை. அவர் கீழே போயிருக்காராம். மேலே வர்றதுக்கு எப்படியும் சாயங்காலம் ஆகிடும். சரி, போகிற வழியில் ஒரு வீடு ஒன்று பார்த்தோம். அதில் ஒருத்தர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். சரி, அவரை போய் விவரம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புறோம். வாங்க, அவர் இந்த கலியுக அகஸ்தியரை பற்றி என்ன சொல்கிறாருன்னு கேட்போம். அன்பர்களே, இந்த கலியுக அகஸ்தியரனுடைய ஜீவசமாதியை பற்றிய விஷயங்களும் அவர் வாழ்ந்த அந்த வரலாறு பற்றியும் அந்த வீட்டில் இருந்தவர் சொன்னதை கேட்டோம். உங்களுக்கு ஓரளவு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். நிச்சயமாக நீங்கள் இந்த இடத்துக்கு வாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். அடுத்ததாக இந்த கலியுக அகஸ்தியர் ஜீவசமாதியிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்தால் வெள்ளிமலையினுடைய அடிவாரம் வந்துடும். அது பெரிய மலை, அங்கேருந்து நடந்து தான் போக முடியும், வண்டியிலலாம் போக முடியாது. அந்த வெள்ளிமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற ஒரு சித்தருடைய ஜீவசமாதியை தான் பார்க்க போகிறோம். இங்கே என்ன மிகப்பெரிய விசேஷம்னா, அங்கே ஆலயமும் இருக்குது, இருபத்தி நாலு மணி நேரம் அன்னதானம், எப்போ வந்தாலும் சாப்பாடு போடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரசித்தி பெற்ற சித்தருடைய ஜீவசமாதி தான் பார்க்க போகிறோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.